Vels University, your dream, our mission. Admission open for 2024 and 2025. Apply now.
கன்னியாகுமரியில் 3 நாள் தியானத்தை நிறைவு செய்த பிரதமர் மோடி தற்போது கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜேஷ். வணக்கம் ராஜேஷ், கன்னியாகுமரியில் பிரதமர் மோடி கிளம்பி இருக்கிறார். அவருடைய பயண திட்டங்கள் என்னவாக உள்ளது, முழு விவரங்கள் என்ன?
3 நாள் பயணமாக நேற்று முன்தினம் திருவனந்தபுரத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கன்னியாகுமரி வந்த பிரதமர் நரேந்திர மோடி நேற்று முன்தினம் மாலை சரியாக 5 மணிக்கு விவேகானந்தர் நினைவுமிடத்திற்கு சென்றார். அங்கு நேற்று முன்தினம், நேற்று, இன்று என கிட்டத்தட்ட 45 மணி நேரத்திற்கு மேலாக அங்கு செலவிட்ட பிரதமர் நரேந்திர மோடி அங்குள்ள விவேகானந்தருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி, அதேமாதிரி அங்குள்ள பகவதியம்மன் கோவில், பகவதியம்மனுடைய பாதம் உள்ள ஸ்ரீபாத மண்டபத்தில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டு, மேலும் அங்குள்ள தியான மண்டபத்தில் தியானம் மேற்கொண்டார். அதே போன்று நேற்று இன்று ஆகிய 2 நாட்களும் காலை அதிகாலையிலே சூரிய உதயத்தை கண்டு சூரிய நமஸ்காரம் செய்த பிரதமர் நரேந்திர மோடி நேற்று மாலை சூரிய அஸ்தமன நிகழ்வையும் கண்டுகளித்து அதன் மூலம் சூரிய நமஸ்காரம் செய்தார். இந்த 3 நாள் நிகழ்வினை முடித்துக் கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி தனி படகில் தற்போது விவேகானந்தர் நினைவு மண்டபத்திலிருந்து அருகில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு சென்று கொண்டிருக்கிறார். திருவள்ளுவர் சிலை சென்று அடைந்து விட்டார் பிரதமர் நரேந்திர மோடி. தற்போது திருவள்ளுவர் சிலையில் வந்து அங்கு தமிழக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் தமிழக சுற்றுலா வளர்ச்சிக் கழக அதிகாரிகள் அவர் பிரதமர் நரேந்திர மோடிக்கு பூ செண்டு கொடுத்து வரவேற்றனர். இன்னும் சற்று நிமிடத்தில் பிரதமர் நரேந்திர மோடி திருவள்ளுவர் சிலையின் மேல் பகுதிக்கு சென்று வள்ளுவர் சிலையினுடைய பாதத்தில் மலர்கள் மூலம் அவர் பாதத்தில் மலர்களை தூவி மரியாதை செலுத்துகிறார். அதன் பிறகு சிறிது நேரம் அங்கு அந்த திருவள்ளுவர் சிலையின் மேல் பகுதியில் சுற்றி கடல் அலைகளை ரசித்துவிட்டு மீண்டும் கீழே இறங்கி அங்கு திருவள்ளுவர் சிலையின் உள்பகுதியில் வந்து திருக்குறள், அதாவது 133 அடி உயரத்த திருவள்ளுவர் சிலையில் கீழே உள்ள அந்த பகுதிகளில் வந்து திருக்குறள் வந்து தமிழிலும் ஆங்கிலமும் பொறிக்கப்பட்டுள்ளது. அதனை அதிகாரிகளுடன் சென்று பார்வையிடுகிறார். பின்பு கரை திரும்பும் பிரதமர் நரேந்திர மோடி அங்கிருந்து நேராக அதே தனிப்படகு மூலம் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகத்திற்கு வருகிறார். பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக அந்த படகு முகாமிற்கு வரும் பிரதமர் அங்கிருந்து அவருக்காக தயாராக அவருடைய வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. அந்த வாகனத்தில் ஏறி அங்கிருந்து நேராக கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகையில் உள்ள ஹெலிகாப்டர் இறங்கு தளத்தில் சென்று செல்கிறார். அங்கிருந்து அவருக்கு தயாராக ஹெலிகாப்டர்கள் நிறுத்தப்பட்டுள்ளது. அதாவது அவர் வந்த ஹெலிகாப்டர்கள் கடந்த 3 தினங்களாக மிகுந்த பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அந்த ஹெலிகாப்டர் இறங்கு தளத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. அந்த ஹெலிகாப்டரில் இருந்து அது இந்திய விமானப்படைக்கு சொந்தமான அந்த ஹெலிகாப்டரில் ஏறி 3 ஹெலிகாப்டர்கள் வந்துள்ளன. அந்த ஹெலிகாப்டரில் ஏறி இன்னும் சற்று நேரத்தில் வந்து சரியாக மணி ஒரு 3 மணி 3:30 மணி அளவில் இங்கிருந்து கன்னியாகுமரி ஹெலிபேடிலிருந்து ஹெலிகாப்டர் புறப்பட்டு திருவனந்தபுரம் செல்கிறார். அங்கிருந்து தனி விமானம் மூலம் டெல்லி செல்லும் பிரதமர் கடந்த 3 நாட்களாக டெல்லி செல்கிறார் பிரதமர். அதே போன்று கடந்த 3 நாட்களாக கடும் தியானத்தில் ஈடுபட்ட பிரதமர் நரேந்திர மோடி காவி உடை அணிந்தும் காவி சட்டை காவி வேஷ்டி அணிந்து இந்த தியானம் மற்றும் சூரிய நமஸ்காரம், அதே போன்று விவேகானந்தர் நினைவு மண்டலத்தில் மலர் தூவி வழிபடுவது என கடந்த 3 தினங்களாக மிகுந்த ஆன்மீகவாதி, அந்த ஆன்மீகவாதியாக மாறி அந்த துறவி போன்றே அந்த வலம் வந்தார். அதே போன்று எந்தவித உணவு ஆகாரமும் எடுத்துக்கொள்ளாமல் வெறும் நீர் ஆகாரம் மூலமே 3 நாட்களாக எடுத்துக்கொண்டு கடும் தவத்தில் ஈடுபட்டார் என அங்குள்ள தகவல்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. தற்போது 3 நாட்கள் தியான நிலையை முடித்துக் கொண்டு பிரதமர் நரேந்திர மோடி தற்போது திருவள்ளுவர் சிலைக்கு சென்று கொண்டிருக்கிறார். திருவள்ளுவர் சிலைக்கு உள்ளே சென்ற அவருக்கு தமிழக அதிகாரிகள் பல 2 துறைகளை சார்ந்த அதிகாரிகள் வந்து பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். தற்போது பிரதமர் நரேந்திர மோடி மேலே உள்ள திருவள்ளுவர் சிலையின் பாதத்தில் மலர்தூவி மரியாதை செய்வார் என தெரிகிறது. அதற்காக பிரதமர் நரேந்திர மோடி மேலே சென்று கொண்டிருக்கிறார்.
இணைப்பில் இருங்கள் ராஜேஷ்.
Vels University, your dream, our mission. Admission open for 2024 and 2025. Apply now.